பழங்குடி இனத்தை சேர்ந்தவரை நீங்க தொட்டு அவர் தேவையில்லாமல் அவரை நீங்க இப்பெல்லாம் டார்ச்சர் பண்ணுவதை அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்கவே மாட்டாங்க. இப்ப இன்னைக்கே பந்த் அறிவித்திருக்காக செய்தி வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 17 முதல் 20 அமைப்புகள் வந்து ட்ரைபல் அமைப்புகள் எல்லாம் பழங்குடி அமைப்புகள் பந்த் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. சோரனே கைது பண்ணிருக்காங்க.
குடியரசுத் தலைவர் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா என்னங்க?
இல்ல, அப்படியான திட்டங்களை பாஜக தீட்டி வருகிறது. பாஜகவுடைய தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு குறைந்தபட்ச ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சியை. ஏன்னா நீங்க நல்லா கொஞ்சம் தெரியும், வரக்கூடிய டிசம்பர்ல சாம்பாய் சோரனை இவர்கள் வந்து சிஎம் ஆக பதவி ஏற்க விட மாட்டார்கள். எப்படியாவது குடியரசுத் தலைவர் ஆட்சியை அங்க கொண்டு வர வேண்டும். ஏன் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரணும்னா, ஒருவேளை ஜேஎம் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் சாம்பாய் சோரனுக்கு எதிராக திரளவில்லை என்றால், அந்த கட்சியை உடைக்க முடியவில்லை என்றால், ஆனால் இவர்கள் சாம்பாய் சோரனுக்கெல்லாம் இப்படியாக லீகலை நான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்காமல் இருப்பார்கள் என்று நாம் நினைத்தோமா?
சரி
அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நினைச்சிருப்பாரா? இப்படி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை பாஜக செய்யும் என்று யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்களே. அங்க இருக்கக்கூடிய நவாப் மாலிக்கை மிரட்டி நீங்க கட்சியில சேர்க்கலாம், ஏக்நாத் ஷிண்டேவை மிரட்டி நீங்க கட்சியில சேர்க்கலாம், எடப்பாடியை மிரட்டி நீங்கள் உங்களுடைய அடிமையாக வைத்திருக்கலாம். ஆனால் ஹேமந்த் சோரனையோ மு க ஸ்டாலினோ அரவிந்த் கெஜ்ரிவாலையோ உங்களால் மிரட்டவே முடியாது. அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் மிக தெளிவா சொல்லிட்டார், நீ என்னைய கைது பண்ணி சிறையில வச்சா நான் சிறையில இருந்து சிஎம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிச்சிருக்கிறார். நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணி என்னை மிரட்ட முடியாது, நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், நான் தொடர்ச்சியாக இது எதிராக போராடுவேன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு தான் கைதாகிறார். அப்போ இங்க இவரை போன்ற கொள்கை உடைய மக்களை நீங்க மிரட்ட முடியாது. எல்லோருமே எம்எல்ஏக்களுமே ஆதரவு கடிதத்தை தனித்தனியாக ஆளுநரிடம் கொடுக்கிறார்கள். கொடுத்த பின்பும் கூட அந்த புதிய சிஎம்ஐ இதுவரைக்கும் ஆளுநர் ஏற்கவே இல்லை.
சரி.
இந்த இடி அப்ப என்ன ஒரு விஷயத்தை பிளாஸ் பண்றாங்க அப்படின்னா, ஹேமந்த் சோரன் தப்பி ஓடிவிட்டார், உடனடியாக டெல்லி போலீஸுக்கு கால் பண்ணி டெல்லி விமான நிலையத்திலிருந்து ஆட்களை போடுங்க, அவர் வந்து அங்கிருந்து தப்பிடக்கூடாது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடகவியலாளர் தோழர் yachir அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம். முக்கியமா இன்னைக்கு இந்தியா பூரா ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருப்பது நீங்க பார்த்திருப்பீங்க. குறிப்பாக ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரனை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது ED. அடுத்து வந்து கெஜ்ரிவாலா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கெஜ்ரிவாலும் அறிவித்திருக்கிறார், அநேகமாக என் ஆட்சியும் கலைக்கப்படலாம், நானும் எந்த நிமிடத்திலும் கைது செய்யப்படலாம் சொல்றாங்க. என்ன நடக்குது? ED உண்மையிலேயே வந்து உண்மையாக நடந்து வருகிறதா அல்லது அரசியல் பழிவாங்கல் நடந்து வருகிறதா, எப்படி பாக்குறீங்க?
2019ஆம் ஆண்டு JMM கட்சி, அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சியும் காங்கிரசும் அதே போல RJD, Lalu Prasad Yadav கட்சியான RJDயும் இணைந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றாங்க. அந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததிலிருந்தே அந்த ஆட்சியை எப்படியாவது கழித்து விட வேண்டும் என்ற முயற்சியில தான் பாஜக தொடர்ச்சியாக ஈடுபட்டுட்டே வராங்க. ஏன்னா 2019 அவர் CM ஆனதிலிருந்தே ஹேமந்த் சோரனை ED தொடர்ச்சியாக குறிவைக்குது. ED அதிகாரிகள் ஆளுநர் மாளிகைக்கும் தொடர்ச்சியாக செல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஏன்னா முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் என்ன தப்பி ஓடி போகிறாரா? அவர் என்ன தீவிரவாதியா? அப்ப அந்த அளவுக்கு ஹேமந்த் சோரன் மீது களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை இந்த ED செஞ்சாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க. டெல்லிக்கு போகும்போது அந்த இல்லத்தில், அதாவது நம்ம எப்படி தமிழ்நாடு இல்லம் சொல்றோமோ அதே போல ஜார்க்கண்ட் இல்லம் வந்து டெல்லியில இருக்கு. அந்த இல்லத்திற்கு ரைடு போறாங்க இந்த ED. அதாவது எந்த சம்மனும் அனுப்பவில்லை, ரைடு போறாங்க. ரைடு பண்ணும்போது அது முதலமைச்சர் இல்லாத போது ரைடு பண்றாங்க. இந்த ED அப்ப என்ன ஒரு விஷயத்தை பிளாஸ் பண்றாங்க அப்படின்னா, ஹேமந்த் சோரன் தப்பி ஓடிவிட்டார், உடனடியாக டெல்லி போலீஸுக்கு கால் பண்ணி டெல்லி விமான நிலையத்திலிருந்து ஆட்களை போடுங்க, அவர் வந்து அங்கிருந்து தப்பிடக்கூடாது என்பதை போல செய்திகளை ED வந்து வெளியே விடுது, பாஜகவும் பரப்புது. ஆனா ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அவர் வீட்டுக்கு வர்றார், அங்க ஆலோசனை கூட்டத்தில் நடக்கிறார், மக்களுடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறார். தப்பி ஓடக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு நபர் மீண்டும் ஜார்க்கண்டுக்கு வந்திருக்க மாட்டார், மீண்டும் வந்து பொதுக்கூட்டத்திலேயோ மக்களையோ வந்து சந்தித்து பேசியிருக்க மாட்டார். அப்ப தப்பி ஓடிவிட்டார் என்று சொல்வது, அவருடைய வீட்டில் 36 லட்சம் நாங்க வந்து கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி ED சொல்றாங்க. அதே போக ஒரு சொகுசு BMW காரை நாங்க வந்து கைப்பற்றிருக்கோம் அப்படின்றாங்க. ஆனா முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் என்ன சொல்றாருன்னா, அந்த காரை என்னோடது கிடையாது, அது போக என்னுடைய வீட்டில் 36 லட்சமா நான் வைக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு பொய் பித்தலாட்டங்களை இந்த ED செய்கிறது? ஏன்னா ஹேமந்த் சோரன் இப்படி சொன்னா, இல்ல நாங்க வந்து கைப்பற்றிருக்கோம் பணத்தை பாருங்க, வந்து காருடைய இப்ப இவருடைய பேர்ல தான் கார் இருக்கு, அதுக்கான டாக்குமெண்ட் இந்த இருக்கு அப்படின்னு சொல்லி ED காமிச்சிச்சா? காமிக்கவே கிடையாது. அப்ப தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரனை அந்த பேரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ED தொடர்ச்சியாக செயல்படுது. இது மட்டும் முக்கியமாக நமக்கு எல்லாம் தெரியும், தொடர்ச்சியாக சம்மன் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, 10 சம்மன் அனுப்பிட்டாங்க, ஆனா ஆஜராகவே மாற்றாரு அப்படின்றத சொல்றாங்க. ஆனால் ஹேமந்த் சோரன் ஆஜராகிறார், ஒன்று முறை இரண்டு முறை ஆஜராயிருக்கிறார். 2 முறை ஆஜராகி தன்னுடைய விளக்கத்தை EDக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக அனுப்பும் போதுதான், நீங்க எதுக்கு தொடர்ச்சியாக இதை அனுப்புறீங்க, என்னுடைய பேரை கெடுப்பதற்காக பண்றீங்களா, பாஜக கூட்டணியில் நான் சேர வேண்டும் என்பதற்காக, என்னுடைய பேரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற சம்மன்களை தொடர்ச்சியாக அனுப்புறாங்கன்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க. அதாவது ஹேமந்த் சோரன் ஒரு இமெயில் அனுப்புறாரு, 29ஆம் தேதி ஒரு இமெயில் அனுப்புறாரு EDக்கு. இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக என்னுடைய வீட்டுக்கு நான் 31ஆம் தேதி வந்துருவேன், என்னுடைய வீட்டுக்கு வந்து நீங்க என்னுடைய விசாரிச்சுக்கலாம், 1 மணிக்கு வாங்க மதியானம், என்னை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் விசாரிக்கலாம் என்று அறிவிப்பு செய்கிறார், இமெயில் அனுப்புறார். அப்படி அறிவித்தும் கூட ED என்ன பண்ணுது, 29ஆம் தேதி இமெயில் வந்த பிறகும் கூட 30ஆம் தேதி டெல்லியுடைய வீட்டுல ரைடு பண்றாங்க. ஹேமந்த் சோரனை காணவில்லை என்று அறிவிப்பு பண்றாங்க. டெல்லி போலீஸ்ட முறையிட்டு ஏர்போர்ட்ல போலீஸை நிப்பாட்டுறாங்க. அவருடைய வாகனங்கள்லாம் பறிமுதல் பண்றாங்க. அப்போ இங்க ஹேமந்த் சோரன் என்னை வந்து விசாரிங்க என்று வெளிப்படையா சொல்றார், தப்பி ஓடவில்லை. ஆனா ED எப்படி ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்றத பாருங்க. இத முதல்ல நம்ம ஒரு விஷயம் எல்லாருக்குமே என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன் ஹேமந்த் சோரனை ED கைது பண்ணியிருக்கு, என்ன காரணம், என்ன கேஸ் அப்படின்றது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த ED உடைய பித்தலாட்டம் என்பது நமக்கு தெரிய வரும். அதாவது 2019ஆம் ஆண்டு நான் சொன்ன தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டி விட்ட உடனேயே செப்டம்பர் 2020 லோக்பால் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு அமைப்பு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹேமந்த் சோரனுடைய சொத்துக்களை எல்லாம் சிபிஐ விசாரிக்க வேண்டும், எப்படி இருக்கு அவங்க சொத்துக்கள், அவருடைய ஃபேமிலியை சேர்ந்த சொத்துக்கள், இதெல்லாம் நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை சிபிஐக்கு போடுறாங்க. சிபிஐ விசாரிக்க ஆரம்பிக்குது. சிபிஐ விசாரிக்கும் போதே 2021ஆம் ஆண்டு பாஜகவுடைய முன்னாள் சிஎம் ஆன ரகுபர் தாஸ் அவர் ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிடுறாரு. என்ன வெளியிடுறாரு அப்படின்னா, ஹேமந்த் சோரன் தனக்கு சொந்தமாக, அதாவது மைனிங் டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டரா அவர் இருக்கும்போது ஹேமந்த் சோரன் இல்லீகலாக ஒரு மைனிங்கை லீஸ்ல எடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்டை அந்த ரகுபர் தாஸ் வந்து வெளியிடுறாரு. அப்படி அவர் வெளியிட்ட உடனேயே என்ன பண்றாங்கன்னா, பாஜகவினர் வந்து அப்போது ஆளுநராக இருக்கக்கூடிய ரமேஷ் அவரிடம் சென்று இந்த ஹேமந்த் சோரன் அவர்களை நீங்க தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை வந்து கொடுக்குறாங்க. இப்படியான மனு கொடுக்கப்பட்ட உடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனடியாக கவர்னருக்கு ஒரு மனுவை, ஒரு லெட்டரை வந்து சீலிடப்பட்ட கவர்ல வந்து அனுப்புறாங்க. அதுல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரன் ஆகட்டும், அதே போல அவருடைய அமைச்சராகட்டும், அதே போல ஜார்க்கண்டை சேர்ந்த பொதுமக்களாகட்டும், அப்படி வந்து டிஸ்குவாலிபிகேஷன் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கிறதா, என்ன தேர்தல் ஆணையம் அந்த லெட்டர்ல, சீலிடப்பட்ட லெட்டர்ல கவர்னருக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கவர்னர் மாளிகை பப்ளிக்கா வெளியிடுங்கன்னு சொல்லி கேட்டும் கூட இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் 3 ஆளுநர்கள் மாறிவிட்டாங்க. இது நாள் வரைக்கும் ஆளுநர் மாளிகை அந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த அனுப்பிய அந்த கடிதத்தை இது வரைக்கும் பப்ளிக்கா காமிக்கவே இல்லை. ஆனா ஜார்க்கண்டை வந்து முதலமைச்சரை தகுதி நீக்கம் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டார்கள் என்று ஒரு வதந்தியை பரப்புறாங்க. இப்படி ஒண்ணு வதந்தி மட்டும் கிடையாது. அதாவது ஹேமந்த் சோரனுடைய மனைவி அவர் கல்பனா அவர்தான் அடுத்த சிஎம் ஆக போகிறார் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய எம்பியான நிசிகாந்த் தூபே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதாவது அந்த கல்பனாவுக்காக தான் அங்க இருக்கக்கூடிய JMM கட்சியுடைய எம்எல்ஏ வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு, அந்த இடத்துலதான் கல்பனாவை போட்டியிட வைக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்புறாங்க. இதையெல்லாம் பாஜகவுக்கு எப்படி முன்பே தெரியும்? இன்னைக்கு வந்து ஹேமந்த் சோரனுடைய மனைவி தான் சிஎம் ஆக ஹேமந்த் சோரனால முன்மொழியப்பட்டிருக்கிறாங்களா? கிடையாது. அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சாம்பாய் சோரன் அப்படி சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறாரு.
இல்லை இல்லை.
அப்போ தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரனுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்கு பாஜகவும் ஈடியும் கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு ஜார்க்கண்ட் மக்களை குழப்பும் விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஎம் தப்பி விட்டார் என்ற பொருளையும் இந்த ஈடியும் பாஜகவும் சேர்ந்ததா பண்ணாங்க. இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆளுநர் இந்த விஷயத்துல, ஆளுநர் தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநரா இருக்கிறார்.
ஆமா.
நேற்றைக்கு ED நான் ஏற்கனவே சொல்வதை போல இடிக்கு பயந்து முதலமைச்சர் தப்பி ஓடவில்லை. அவர் நான் ராஜினாமா பண்ணிட்டே வரேன், தாராளமா என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, நான் விசாரணைக்கு ஒத்துழைப்பு பண்றேன் அப்படின்னு தான் சொல்றேன். அப்ப ராஜினாமா கடிதத்தை ஆளுநரிடம் கொடுக்கிறார். அதை ஆளுநர் சிபிஆர் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அதே சமயத்தில் இவர்தான் புதிய சிஎம் என்று சாம்பாய் சோரனுக்கு ஒட்டுமொத்த காங்கிரஸாக இருக்கட்டும் ஆர்ஜேடியா இருக்கட்டும் எல்லோருமே எம்எல்ஏக்களுமே ஆதரவு கடிதத்தை தனித்தனியாக ஆளுநரிடம் கொடுக்கிறார்கள். கொடுத்த பின்பும் கூட அந்த புதிய சிஎம்ஐ இதுவரைக்கும் ஆளுநர் ஏற்கவே இல்லை.
சரி.
நான் வந்து லீகலா இதை பத்தி நிறைய பேர்கிட்ட கேட்க வேண்டியது இருக்கு, அதை கேட்டுட்டு தான் நான் புதிய சிஎம் இவரை வந்து அறிவிக்க முடியும் அப்படின்ற வார்த்தையை சிபி ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன கேட்கிறேன், பீகார்ல நிதிஷ்குமார் வந்து ராஜினாமா பண்ணாரு, காலையில் ராஜினாமா பண்ணுகிறார், சாயந்தரம் உடனடியாக சிஎம் பதவியாக இருக்கிறார்.
ம். ம்.
வேறு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணிக்கு பெரும்பான்மையாக இருக்கிறதா முதல்ல அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணி வந்து பெரும்பான்மையோட 2 சீட்டுகள் தான் கூட இருக்கு. அதுவும் 4 வகையான கட்சிகளை கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஆதரவு கடிதம் கொடுத்தாங்களா என்ற கேள்வியே இருக்கு.
ம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் வரைக்கும் கூட காத்திருக்கவே இல்லை. ஏன்னா அதிக பெரும்பான்மை சீட்டு உள்ள கட்சி வந்து அங்க ஆர்ஜேடி தான், அவர்கள் தான் 79 சீட் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப நியாயம் எப்படி ஆர்ஜேடியை அழைத்துதான் நீங்க ஆட்சி அமைக்கிறீங்கன்னா ஆளுநர் கேட்டிருக்கணும்.
ஆமா.
அப்ப எதுவுமே கேட்கல. இங்க லீகாலிட்டியோ எதையுமே பீகாருடைய ஆளுநர் இது பண்ணவே இல்லை. உடனடியாக நிதிஷ்குமாரை அழைக்கிறார், அன்றைக்கே முதலமைச்சர் பதவியை ஏற்க வைக்கிறார். ஒரு 6 அமைச்சர்களும் அவரோட சேர்ந்து பதவி ஏற்கிறார். ஆனா இங்க ஜார்க்கண்ட்ல என்ன பண்றாரு ஆளுநர், நான் புதிய சிஎம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கு வந்து லீகாலிட்டி செக் பண்ணணும் அப்படின்றாரு. அப்ப எதுக்காக இப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதாவது எப்படியாவது ஹேமந்த் சோரனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா சம்பை சோரனை மற்ற எம்எல்ஏக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எப்படியாவது இந்த கட்சியை உடைத்து விடலாம், எம்எல்ஏக்களை பேரம் பேசி வாங்கி விடலாம், இந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு எப்படி மகாராஷ்டிராவில் ஆட்சியை கவிழ்த்தார்களோ, எப்படி வந்து மத்திய பிரதேசத்திலே காங்கிரஸ் அதிபெருமையான ஜெயிக்கும் போது 20 எம்எல்ஏக்களை வெளி கொடுத்து வாங்கினார்களோ, எப்படி காங்கிரஸ் மதச்சார்பற்ற ஜனதா தளம் ஆட்சியை கர்நாடகாவில் வந்து கழித்தார்களோ, அதே போன்ற ஒரு பாணியில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய எம்எல்ஏக்களை எல்லாம் பாஜக ஆதரவு கொடுக்க வச்சு பாஜகவுடைய ஆட்சியை அங்கு நிறுவ வேண்டும் என்பதற்காக தான் ஆளுநர் இப்படி கிடப்பில் போடுகிறாரா என்ற சந்தேகத்தை இன்னைக்கு ஜார்க்கண்ட் மக்கள் எழுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு என்ன சார் இருக்கு, உங்களுக்கு வந்து ராஜினாமா கடிதத்தை எந்த லீகாலிட்டியும் பார்க்காம ஏற்க முடியக்கூடிய உங்களுக்கு புதிய சிஎம்ஐ அதுவும் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் ஆதரவு கொடுத்த பிறகும் ஏற்க ஏன் உங்களுக்கு மனம் வர மாட்டேங்குது?
ம்.
இத்தனைக்கும் காங்கிரஸுடைய எம்எல்ஏ ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, அதாவது எல்லா எம்எல்ஏக்களும் அங்க ஹேமந்த் சோரனோட போறாங்க ஆளுநர் மாளிகைக்கு.
ம்.
அப்படி போகும்போது ஆளுநர் தன்னுடைய அதிகாரிகளை விட்டு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அவர்களை எல்லாம் வெளியேற சொல்லி உத்தரவு போடுறாரு. அதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
ம்.
ஆளுநர் மாளிகைக்கு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வரக்கூடாதா? அவர் என்ன ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவதற்காக வந்தார்களா? பிரச்சனை செய்வதற்காக வந்தார்களா? சட்டமன்ற ஆளுநர் மாளிகைக்குள் இடி அதிகாரிகளை விடக்கூடிய இந்த ஆளுநர் மாளிகை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஏன் அனுமதிக்க மாட்டீங்க? அப்ப உங்களுடைய உள்நோக்கம் என்ன?
இந்த கேள்வி, அதாவது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், பாஜக ஆட்சிக்கு வரக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் உடனடியாக ஒப்புதலை கொடுக்கக்கூடிய ஆளுநர்கள், பாஜக ஆளாத கட்சிகளுக்கு முதலமைச்சர் அங்க ராஜினாமா பண்ணி இன்னொருத்தரை முதலமைச்சராக அறிவித்துட்டு அவருக்கு பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் ஆதரவு கிடைத்து கொடுத்தும் கூட நான் லீகல் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது ஒட்டுமொத்தமாக ஜார்க்கண்ட்ல எப்படியாவது இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும். ஏன்னா நீங்க நல்லா கொஞ்சம் தெரியும், 2024 தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு பாஜகவிடம் சென்றிருக்கிறது. பாஜக ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க, ராமர் கோயிலுக்கு முன்பே ஒரு சர்வே எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதில் நாம் தோற்று விடுவோம், எங்கெல்லாம் தோற்போமோ அங்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை நாம் ஈடியை வைத்து மிரட்டி கலைக்க வேண்டும் என்பதற்காக தான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அங்க நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் ஏற்பட வேண்டும் என்பதற்காக பாட்னாவில் முதல் கூட்டத்தை அவர் தான் நடத்தினாரு.
ஆமா.
ஆனா அவருடைய எம்பிக்களை எல்லாம் தூக்கிட்டாங்க பாஜக.
ம்.
நாங்கெல்லாம் பாஜக கூட்டணியில் இருந்தாதான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களை அறிவிக்க வச்சு நிதிஷ்குமார் வேறு வழி இல்லாமல் பாஜக கூட்டணியில் போய் சேர்றாரு. அப்ப பீகார்ல இப்ப பாஜகவுடைய ஆட்சி வந்துருச்சு. அப்ப அடுத்து பீகாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலம், ஜார்க்கண்ட் மாநிலத்துல எப்படியாவது நம்ம பாஜக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் அல்லது அங்க இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு இந்த ஈடியை வச்சு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சிம்பிளா கேள்வி கேட்கிறேன்.
ஆமா. ஓகே.
லோக்பால் ஆஃப் இந்தியா என்ன சொன்னாங்க? லோக்பால் ஆஃப் இந்தியா சிபிஐ தான் விசாரிக்க சொன்னாங்க. அப்ப நியாயப்படி ஹேமந்த் சோரன், முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது பண்ணியிருக்க வேண்டியது சிபிஐ தானே. குற்றம் அவர் செஞ்சிருந்தாருன்னா கைது பண்ணியிருக்க வேண்டியது சிபிஐ தான்.
ம்.
ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த வழக்கில் இடி உள்ள வருது. லோக்பால் ஆஃப் இந்தியா இடியை விசாரிக்க சொல்லவே இல்லை. ஆனால் இடி சம்பந்தம் இல்லாமல் வருகிறது, தொடர்ச்சியாக 10 சமன்களை அனுப்பி கொண்டே இருக்கிறது. அப்ப இவரை கைது பண்றது ஏன் கைது பண்றாங்க?
ஓகே.
சிபிஐ கைது பண்ணாம இவரை ஏன் இவங்க கைது பண்றாங்க அப்படின்னா, சிபிஐ கைது பண்ணால் ஏன் கைது பண்ணோம், எதற்காக கைது பண்ணோம், அதற்கான ஆதாரங்கள் இதுதான், இவர் தான் தப்பு செஞ்சிருக்காரு என்ற ஆதாரத்தை கோர்ட்ல சப்மிட் பண்ணணும். நான் நீங்க 2G வழக்கே நீங்க எடுத்துட்டா கூட 2G CBI தான் ஆராசாவை கைது பண்ணுது.
ஓ! ஆனா ஈடிக்கு வந்து அந்த ஆதாரங்கள் தேவையில்லை.
அங்கே ஆராசாவுக்கு எதிராக, ஆமா, சிபிஐ வந்து ஆதாரங்களை ஆராசாவுக்கு எதிராக தர முடியாதனாலதான் அங்க தோத்து போனாங்க அந்த கேஸ்ல, ஆராசா விடுதலையானார். ஆனால் இங்க இடியை பொறுத்த வரைக்கும் PML act என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவரை இடி கைது செய்தால் அவர்தான் தான் குற்றமற்றவர் என்று கோர்ட்டில் நிரூபிக்க வேண்டும், இடி நிரூபிக்க தேவையில்லை. அதுபோக அவருக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும்.
ஓகே.
நான் சொல்றது விடுதலைக்காக கிடையாது, அவருக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்றால் கூட, ஜாமீன் கிடைக்க வேண்டும், அவர் வெளியே வர வேண்டும் என்றால் கூட அவர் குற்றமற்றவர் என்று தன்னை நிரூபிக்க வேண்டும்.
ம், ம். நிரூபிக்கிறதுக்கே.
அல்லது குறைந்தபட்சம் வெளியே போனா நான் இதை கலைக்க மாட்டேன் சாட்சிய அப்படின்றத கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிக்கு நம்பும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் சேர்ந்து நடந்தால் மட்டுமே ஒருவருக்கு ஜாமீன் கிடைக்கும். அதனாலதாங்க செந்தில் பாலாஜி இது வரைக்கும் ஜாமீன் கிடைக்கல. நான் என்ன கேட்கிறேன், ஈடியை பார்த்து கேட்கிறேன், நீங்க ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரை இப்படி டெல்லி போலீஸை விட்டு ஏர்போர்ட்ல நிப்பாட்டி தேடுறீங்கல்ல, அதே போல செந்தில் பாலாஜியுடைய தம்பியை நீங்க வந்து தேடி இருக்கலாமே.
ஓ.
முதலமைச்சரே தப்பி ஓடிடுவார் என்று முதலமைச்சருக்கு எதிராகவே போலீஸ் திரட்டக்கூடிய நீங்கள், செந்தில் பாலாஜி தம்பி எந்த பொறுப்பிலும் இல்லை, அரசாங்க பொறுப்பிலும் இல்லை, கட்சி பொறுப்பிலும் இல்லை. அவரை நீங்க ஈஸியாக டார்கெட் பண்ணி பிடிச்சுக்கலாமே.
ஏன் தேடவில்லை?
உங்களுக்கு உளவுத்துறையிலிருந்து எல்லாருடைய அதிகாரிகளுடைய தொடர்பும் இருக்கிறது. நீங்க நினைச்சா உலக அமைப்புகளோட தொடர்பு கொண்டு அவர்களை கைது பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியோட தம்பி ஏன் இவர்களை இப்படி ஹேமந்த் சோரனை பண்ணுவதை போல அவங்க பண்ணல, ஏன் பண்ணல அப்படின்னா, செந்தில் பாலாஜியோட தம்பி வெளியே இருந்தாதான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காது. ரெண்டு பேர் ஜாமீனை வெளியிட்டீங்கன்னா தம்பியோட சேர்ந்து அப்ஸ்காண்டா இருக்கிற தம்பியோட சேர்ந்து இவர் காட்சியை ஃபுல்லா கலைச்சிருவாரு அப்படின்ற ஒரு காரணத்தை இடி கோர்ட்டில் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் செந்தில் பாலாஜி தம்பியை இன்று வரை அவர்கள் கைது செய்யாம வச்சிருக்கிறாங்க.
ஓ. ஓ.
ஆனா ஹேமந்த் சோரனுக்கு அப்படியா ஏன் நடந்து கொள்ளவில்லை அப்படின்ற கேள்வி ஈடியுடைய இரட்டை முகத்தை அம்பலப்படுத்துது.
ஓ.
அப்ப பாஜக ஹேமந்த் சோரனாகட்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஏன் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் போயிட்டாருன்னா டெல்லியில இத்தனை கூட்டணி அமைச்சிட்டாங்க. டெல்லியில வந்து 4 ஆம் ஆத்மியும் 3 காங்கிரசும் 7 தொகுதிகளுக்கு பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு.
ம், ம்.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணிட்டோம் அப்படின்னா அங்க பஞ்சாப்லயும் அங்க பிரச்சாரம் பண்ண முடியாது, டெல்லியிலையும் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்றது. பஞ்சாப்ல நீங்க சண்டிகர் தேர்தலுங்க, கண்ணுக்கு முன்னாடி எல்லாருமே இவிஎம் வேணா வாக்குச்சீட்டு வேணும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மேயர் தேர்தல்
ஆனா அங்க இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டை கிழிச்சு எறிகிறாங்க.
8 வாக்கு செல்லாத அறிவிச்சிருக்காங்க.
அதுவும் 8 வாக்கு செல்லாதுன்றாங்க. அது என்ன பிஜேபி போட்ட வாக்கு மட்டும் செல்லுமா? இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வாக்குகள் மட்டும் செல்லாதா? அது எப்படி 8 வாக்குகளும் இந்தியா கூட்டணி வாக்கு செல்லாம போகுது? அப்ப திட்டமிட்டு இவர்கள் செய்யக்கூடிய அத்தனையுமே ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்கிறது. மக்களை ஏமாற்றமும் நினைக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஜார்க்கண்ட் மக்கள் இதற்கு எதிராக குதிரையிலே இருப்பார்கள்.
ஓகே.
அவர்கள் கண்டிப்பாக ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு பாடம் போட்டதான் போறாங்க.
ஓகே, ஒரு கேள்வி. இப்ப சாம்பாய் சோரன் வந்து பதவியேற்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒண்ணு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அமைச்சர்கள் தான் இடி டார்கெட் பண்ணுச்சு. இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் மேலே கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப கெஜ்ரிவாலும் அடுத்து நடக்கலாங்கிறத பல்வேறு அரசு விமர்சனம் சொல்றாங்க. நிச்சயமா அவரும் கைது செய்யப்படுவாங்க. அடுத்த கட்டமாக இப்போ முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு. இப்ப இவர் போன்ற ஆட்களை கூட பயமுறுத்துவதற்கா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யப்படுறதான கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு உங்க பார்வை என்ன?
இல்ல, ஹேமந்த் சோரன் கைதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு வீடியோ வெளியிடுறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணி என்னை மிரட்ட முடியாது, நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், நான் தொடர்ச்சியாக இது எதிராக போராடுவேன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு தான் கைது ஆகிறார். அப்போ இங்க இவரை போன்ற கொள்கை உடைய மக்களை நீங்க மிரட்ட முடியாது. யாரையெல்லாம் மிரட்டி நீங்க சேர்க்கலாம்? மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய என்சிபி உடைய அஜித் பவாரை நீங்க மிரட்டி கட்சியில சேர்க்கலாம். அங்க இருக்கக்கூடிய நவாப் மாலிக்கை மிரட்டி நீங்க கட்சியில சேர்க்கலாம். ஏக்நாத் ஷிண்டேவை மிரட்டி நீங்க கட்சியில சேர்க்கலாம். எடப்பாடியை மிரட்டி நீங்கள் உங்களுடைய அடிமையாக வைத்திருக்கலாம். ஆனால் ஹேமந்த் சோரனையோ மு க ஸ்டாலினோ அரவிந்த் கெஜ்ரிவாலையோ உங்களால் மிரட்டவே முடியாது. அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் மிக தெளிவா சொல்லிட்டார், நீ என்னைய கைது பண்ணி சிறையில வச்சா நான் சிறையில இருந்து சிஎம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிச்சிருக்கிறார். அதே பாணியை ஹேமந்த் சோரனும் செஞ்சிருக்கலாம். ஏன் செய்யல அப்படின்னா, ஜனநாயகத்தின் மீது அரசியலமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா பண்ணிட்டு இன்னொருத்தவர் சாம்பாய் சோரனை நியமிச்சுட்டு போறாரு.
ஆனால் இவர்கள் சாம்பாய் சோரனுக்கெல்லாம் இப்படியாக லீகலை நான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்காமல் இருப்பார்கள் என்று நாம் நினைத்தோமா?
சரி.
அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நினைச்சிருப்பாரா? இப்படி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை பாஜக செய்யும் என்று யாருமே நினைத்திருக்க மாட்டாங்களே. ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு பின்பற்றக்கூடியவர், அவர் எதற்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய கட்சி செய்யக்கூடிய வேலைகளை செய்கிறார் என்ற கேள்வி இப்ப எல்லாம் இல்லைல்ல. அப்போ சாம்பாய் சோரனை இவர்கள் வந்து சிஎம் ஆக பதவி ஏற்க விட மாட்டார்கள். எப்படியாவது குடியரசுத் தலைவர் ஆட்சியை அங்க கொண்டு வர வேண்டும். ஏன் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரணும்னா, ஒருவேளை ஜேஎம் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் சாம்பாய் சோரனுக்கு எதிராக திரளவில்லை என்றால், அந்த கட்சியை உடைக்க முடியவில்லை என்றால் நாம குடியரசுத் தலைவர் ஆட்சியை அங்க கொண்டு வந்துடலாம் என்ற பிளான் அவர்களிடம் இருக்கு. ஏன்னா ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 3 சிஎம்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. இவங்க அப்பா ஹேமந்த் சோரனை அப்பா சிபு சோரனை கைது பண்ணியிருக்காங்க.
அப்ப குடியரசுத் தலைவர் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா என்னங்க?
இல்ல, அப்படியான திட்டங்களை பாஜக தீட்டி வருகிறது. பாஜகவுடைய தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு குறைந்தபட்ச ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சியை. ஏன்னா நீங்க நல்லா கொஞ்சம் தெரியும், வரக்கூடிய டிசம்பர்ல அங்க சட்டமன்றம் வந்து அங்க வந்து நிறைவு பெறுது. வரக்கூடிய டிசம்பர்ல ஜார்க்கண்டுக்கு தேர்தல் நடக்க போகுது. அப்ப 6 மாசம் தான் இருக்கு. 6 மாசத்துல மறுதேர்தல் வந்து நடத்த முடியாது. அப்ப அது வரைக்கும் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தலாம் என்பதுதான் பாஜக தலைவர்கள் அங்க பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இப்படியாக செஞ்சால் ஜார்க்கண்ட் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அவர்கள் வந்து ஓட்டு போட்டு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அரசாங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சரை நீங்க கைது பண்றீங்க, அதையே அந்த மக்கள் ஏற்க மாட்டார்கள். என்னுடைய வாக்கை நீங்கள் மோசடி செய்து என்னுடைய வாக்கை செல்லாத ஆக்கும் விதமாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை ஒருபோதும் ஜார்க்கண்ட் மக்கள் ஏற்க மாட்டார்கள். இப்ப ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணி இருப்பது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு பேக் ஃபயர். ஹேமந்த் சோரன் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். பழங்குடி இனத்தை சேர்ந்தவரை நீங்க தொட்டு அவர் தேவையில்லாமல் அவரை நீங்க இப்பெல்லாம் டார்ச்சர் பண்ணுவதை அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்கவே மாட்டாங்க. இப்ப இன்னைக்கே பந்த் அறிவித்திருக்காக செய்தி வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 17 முதல் 20 அமைப்புகள் வந்து ட்ரைபல் அமைப்புகள் எல்லாம் பழங்குடி அமைப்புகள் பந்த் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வருது. அதனால ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் பாஜக தப்பவே முடியாது அப்படின்றதான் என்னுடைய கணிப்பா இருக்கு.
இல்ல, இது வந்து இப்ப இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா ஈடிங்கிற அமைப்பு இப்ப ராகுல் காந்தி கூட மிக முக்கியமான ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்காரு. ஏஜெண்டா இருந்தது போய் இப்ப வந்து பிரச்சார பிறங்கிகளாக மாறிவிட்டன ஈடி எல்லாம் அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கார். அதுதான் நடக்கிறது என்ற ஐயம் பொதுமக்களை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான விவாத சூழல்ல அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.